இது வந்து கிட்டத்தட்ட வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்து செயல்படுது. இது பழமையான பஞ்சாயத்தும் கூட. இப்ப வந்து திடீர்னு மாத்துறதுனால மக்களோட அடிப்படை வசதியே வந்து பாதிக்கப்படுது. எந்த வகையிலனா, எங்க ஊர்ல இருந்து மண்டபம் 5 கிலோமீட்டர். 5 கிலோமீட்டருக்கு ஒரு சின்ன ஒரு ரசீது வாங்குறா இருந்தாலும் 5 கிலோமீட்டர். இப்ப சாதாரண ஆட்டோவில் போனா கூட 200 ரூபா தேவை. ஒரு 40 ரூபாய் இருந்த சந்தா வந்து மண்டபத்தில் போய் பஞ்சாயத்து பேரூராட்சியா மாறிஞ்சாக்க நாங்கள் 450 440 ரூபா கிட்ட வந்து கூடுது. எங்க அந்த விலையேற்றத்தை வந்து நாங்களால வந்து ஏத்துக்கவே முடியாது. எல்லாமே இங்க வந்து கூலி தொழிலாளிகள். ரெண்டாவது வந்து 100 நாள் வேலை திட்டம் வந்து டோட்டலா வந்து பாதிக்கப்படுது. அது மாதிரி வந்து எந்த ஒரு கோரிக்கையா இருந்தாலும் நாங்க வந்து பேரூராட்சி கதவை தட்டுற மாதிரி வரேன். அங்க யாரு எவரும் நம்மளுக்கு தெரியாத மக்களாகவும் இருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க வந்து இந்த எங்க ஊரை வந்து பேரூராட்சியில இணைச்சிட்டாங்களாக்க எங்கள் ஊர்ல உள்ள பிரதிநிதி வந்து எந்த உரிமையும் இல்லாம போயிரும். ஒரு வார்டு கவுன்சிலரை வந்து மண்டபத்தில் உள்ளவங்க ஈஸியா நின்றுவாங்க, என்ன வேணாலும் பண்ணிடலாம். யார் எவருன்னு அடையாளம் தெரியாத ஆட்களை வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியா வந்துருவாங்க. இதனால மக்களுக்கு கூடுதலான சிரமங்கள்லாம் உண்டாகும். அதனால பேரூராட்சியோட இணைக்க கூடாது. அத்து மீறி கவர்மெண்ட் வந்து இந்த முடிவுல வந்து தெளிவா இருந்து எங்களுக்கு வந்து சரியான முறையில வந்து இதுக்கு வந்து மக்களுக்கு சாதகமா வந்து முடிவெடுக்கணும். அப்படி நடக்கலைன்னா நாங்க வந்து பஸ் மறியல் குடும்பத்தோட வந்து பஸ் மறியல்ல ஈடுபடுவோம். ரெண்டா போராட்டம் வந்து உச்சகட்டத்துக்கு நாங்க கொண்டு போவோம். அதுவும் இல்லாம நாங்க வந்து ஓட்டர் ஐடி என்னென்ன ஆதார் ஐடி என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வந்து நாங்க வந்து கலெக்டரேட்ல வந்து ஒப்படைச்சிருவோம். இதுக்கு எல்லாத்துக்கும் ஓகே தானே? ஓகே. மக்கள், இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து கிடையாது, மரைக்காயர்பட்டினம் ஊராட்சி மக்களோட பொதுவான கருத்து.